எல்லா உலக அதிசயங்களின் பின்னாலும் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்கிறது. ஆனால் இத்தாலியில் இருக்கும் சாய்ந்த நிலை PISA கோபுரத்தின் வரலாறு உலக அதிசயங்களின் வரலாறுகளில் இருந்து சற்று மாறுபட்டது. உண்மையில் PISA கோபுரம் அதன் அருகில் இருக்கும் சர்ச் ஒன்றின் மணிக்கூண்டாகத்தான் கட்டப்பட்டது. அதன் சாய்வு நிலையும் மிகச் சரியாக திட்டமிடப்பட்டோ அல்லது கட்டிடக்கலையின் நுணுக்கத்திலோ ஏற்படுத்தப்பட்டது இல்லை. இது இருக்கும் மண்ணின் தன்மையை சரியாய் கணிக்காததாலும் 3 மீட்டர் மட்டுமே கீழ்ப்பகுதி மண்ணில் புதைந்து இருப்பதாலும் ஏற்பட்ட தவறே இதன் சாய்விற்கு காரணம். இதன் சாய்வு முற்றிலும் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு ஏற்பட்டது இல்லை. மூன்றாவது தளம் கட்டப்படும் போதே இதன் சாய்வு உணரப்பட்டது. அதுவும் PISA கோபுரம் இப்பொழுது சாய்க்கும் எதிர் திசையில்தான் அப்போது சாய்ந்திருந்தது. கோபுரம் சாய்வதினாலேயும் பல்வேறு போர்களினாலும் மூன்றாவது தளத்துடன் இதன் கட்டுமான பணி 100 ஆண்டுகள் நிறுத்தப்பட்டது. பின்னர் 100 ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்கப்பட்ட பணியின் போது இதன் சாய்வை நேராக ஆக செய்ய அதற்கு மேல் கட்டப்பட்ட தளங்களின் தூண்களை ஒரு பக்கம் பெரிதாகவும் ஒரு பக்கம் சிறியதாகவும் இருக்குமாறு கட்டப்பட்டது. இந்த கட்டுமானம் PISA கோபுரத்தை சற்று வட்ட வடிவில் மாற்றியதுடன் அதன் எதிர் திசையில், அதாவது தற்போது இருக்கும் திசையில் சிறிது சிறிதாக சாய வைத்தது. மொத்தமாக இதன் கட்டுமான பணி முடிய 300 ஆண்டுகள் ஆனது. 1934 இத்தாலியை ஆண்ட முசோலினி இதை ஒரு தேசிய அவமானமாக கருதியதாக வரலாறு கூறுகிறது. 100 ஆண்டுகளுக்கு 0.02 என்கிற கோணத்தில் சாய ஆரம்பித்த கோபுரம் ஒரு கட்டத்தில் 5.5 டிகிரி அளவுக்கு மோசமாக சாய்ந்தது. இதனால் 1990 முதல் இது பொது பயன்பாட்டில் இருந்து நிறுத்தப்பட்டு தொடர்ந்து 11 வருடங்கள் இந்த சாய்வு சரி செய்ய பல்வேறு தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டது. இதனால் 5.5 டிகிரி அளவிற்கு மோசமாக இருந்த சாய்வு 3.9 டிகிரியாக குறைக்கப்பட்டது. 2001 முதல் பொதுமக்கள் பார்வைக்கு விடப்பட்டது. அதன் அருகில் இருக்கும் சர்ச்சின் மணிக்கூண்டாக கட்டப்பட்டு இதன் மேல் தளத்தில் 7 மணிகள் தொங்கவிடப்பட்டு இருந்தாலும் கட்டிடத்தின் பாதுகாப்பு கருதி அந்த மணிகள் ஒலிக்க வைக்கப்படுவதில்லை. இதன் சாய்ந்த நிலையே உலக அதிசயங்களில் இடம் பிடிக்க காரணம் என்றாலும் அந்த நகரத்திலேயே பல்வேறு கட்டிடங்கள் சாய்ந்த நிலையிலேயே இருக்கின்றன. ஒரு தவறினால் ஏற்பட்ட சாய்வு நிலையே உலக அதிசயம் என்றால் பல ஆண்டுகளை கடந்தாலும் எந்த கட்டும் குலையாமல் தமிழ்நாட்டில் இருக்கும் கோவில் கோபுரங்கள் அனைத்தும் உலக அதிசயமே.